ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கோமதி. பள்ளிக்கூடம் விட்டு கிளம்பினாள் கோமதி. போவென்ற கூச்சலுடன் சைக்கிள் ஸ்டாண்ட் நோக்கி ஓடினர் மாணவர்கள். 12ஆம் வகுப்புக்கான நாளைய கணக்கு பாடத்தை மனதில் நினைத்தபடியே கோமதி வெளியில் வந்தபோது பின்னால் காலடி ஓசை கேட்டது. வேகமாக வந்து கொண்டிருந்தாள் வந்தனா டீச்சர். ஒரு நிமிஷம் கோமதி டீச்சர், உங்ககிட்ட ஒரு ரெசிபி கேட்கணும். என்ன டீச்சர்? கடலை மாவில் டோக்லா பண்ணுகிற மாதிரி அரிசி மாவில் கூட பண்ணலாமாம், உங்களுக்கு தெரியும்னு சோபா டீச்சர் சொன்னாங்க என்றாள் வந்தனா. ஆமாம் டீச்சர், பச்சரிசியை 4 மணி நேரம் ஊற வச்சு அதோட தயிர் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் ரவை உப்பு சேர்த்து கலந்து 7 மணி நேரம் ஊற வைக்கணும். பிறகு ஒரு தட்டில் நெய் தடவி கலவையை பரத்தி விட்டு ஸ்டீம் குக் பண்ணினா டோக்லா ரெடி என்று கூறி புன்னகைத்தாள் கோமதி. சூப்பர் கோமதி டீச்சர், பாருங்க 55 வயசுக்கு மேலே புதுசு புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா மருமக கிட்ட மக்குன்னு தான் பட்டம் வாங்கணும். புரியல டீச்சர். உங்களுக்கும் கல்யாண வயசுல பையன் இருக்கான்ல, போக போக புரிஞ்சுக்குவீங்க என்ற பெருமூச்சுடன் நகர்ந்தாள் வந்தனா டீச்சர். வீடு வந்து கோமதி சேர்ந்த போது அதிசயமாக வந்திருந்தான் தீபக். ஹாய்மா, இன்னைக்கு ஒன்றும் டின்னர் பண்ணாத, ஆர்டர் பண்ணிக்கலாம் என்று லேப்டாப்பை மூடினான். ஏன்பா அடைக்க அரைச்சி வச்சிருக்கேனே. இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம். நீ ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வா, கொஞ்சம் பேசணும். குளித்து காட்டன் உடைக்கு மாறினாள். உள்ளே ஏதோ படபடத்தது. தீபக் நல்ல பையன்தான், ஆனால் இந்த தலைமுறையின் பிரதிநிதி. கேட்ட கேள்விக்கு பதில் மெல்லிய சிரிப்பு. எப்போதும் நண்பர்கள், கிரிக்கெட், ப்ராஜெக்ட், கார்ப்பரேட், அவ்வளவுதான். கணவர் நந்தகோபால் போய் சேர்ந்தபோது தீபக்குக்கு 3 வயது. அரசாங்க ஆசிரியர் வேலை, பொறுமையான குணம், ஆர்ப்பரிக்காத மனது என்று மலையேறுவது போல பாறைகளை, காடுகளை, காட்டருவிகளை கடந்து வந்து அவனை ஆளாக்கிவிட்டாள் கோமதி. உட்காருமா, காஃபி வேணுமா தீபக் என்றாள். பேசிட்டு அப்புறமா குடிக்கலாம். சரிப்பா. சுற்றி வளைக்காம நேரடியாக சொல்லிடுறேன். பீனான்னு ஒரு பெண், எங்கள் கம்பெனி தான், வேற பிரான்ச், வேற டிபார்ட்மெண்ட், 3 வருஷமாக பழகுறோம். இத்தனை நாளாக உன்கிட்ட சொல்லணும்னு ஏனோ தோணலை. நீ அவளை பார்க்கணும் அம்மா என்றான். எதிரில் இருந்த டீப்பாய் மேல் நிலைத்திருந்தன கண்கள். உமிழ்நீரை விழுங்கினாள் கோமதி. மெல்லிய படபடப்பு. நீ எல்லா அம்மாவையும் போல இல்லை, உலகம் தெரியும் உனக்கு. என் மேலே நம்பிக்கையும் இருக்கு. நான் தேர்ந்தெடுக்கும் பெண் நல்ல குணத்தோடு தான் இருப்பான்னு நீ நிச்சயம் நம்புவாய். சரியா அம்மா என்றான். ஆமாம் தீபக். தேங்க்ஸ்மா. அவள் நல்ல பெண் தான், ஆனால் நிறைய விஷயங்களில் பிடிவாதமாக இருப்பாள். தன் தூக்கம், சாப்பாடு, சுதந்திரம் இதெல்லாம் எப்பவும் பாதிக்கப்படக்கூடாது என்று கவனமாக இருப்பாள். நானும் கூட அப்படித்தானே. தப்பில்லையே, மனிதனுக்கு இயற்கையாக இருக்கும் குணங்கள் தான் எல்லாம். Thanks. நீயே சொல்லு, நீ சொல்லும் இடத்தில் அவளை சந்திக்கலாம். சரிப்பா என்றாள். உரையாடல் முடிந்ததும் அவன் எழுந்து போய்விட்டான். அடுத்து வந்த தினங்களில் கோமதிக்கு சங்கடங்கள் ஏற்பட்டன. தீபக் அந்த வீணாவுடன் பேசுவது தானாக காதுகளில் விழுந்தது. சில சமயம் இனிமை, சில சமயம் வாக்குவாதம், சில சமயம் கோபம், சில சமயம் காதல். வீணா என்ன மாதிரியான பெண்ணவள்? மருமகள் வந்த பின் மகன் முழுமையாக மாறிவிட்டதை, வீட்டில் தன் மரியாதை குறைவதை, தான் பிற்போக்கு போல காட்டப்படுவதை, நாட்டு நடப்பு தெரியாத பேதையாக சித்தரிக்கப்படுவதை பற்றி வந்தனா டீச்சர், சோபா டீச்சர் எல்லாரும் பேசிக்கொள்வர்.
தனக்கும் அதே நிலைதான் வரப்போகிறதா? அவன் இப்போதே சொல்கிறானே, பிடிவாதக்காரி, சுதந்திரமானவள் என்று. உனக்கு சம்மதமா என்று கூட கேட்கவில்லையே. அவன் அப்படிப்பட்டவன் இல்லை. அம்மா, இன்னைக்கு சப்பாத்தி பன்னீர் செய்ய முடியுமா? கம்ப்யூட்டர் எய்டட் டிராயிங் கோர்ஸ் சேரணும், 20,000 ஆகும், முடியுமா என்று கவலைப்படுவான். பிக்னிக் வரலன்னு சொல்லிட்டேன், அந்த 500 ரூபாய்க்கு உனக்கு பிடிச்ச தொட்டி செடி வாங்கலாமா என்பான். அப்படியே கரைந்து போவாள் கோமதி. கஷ்டம் தெரிந்து வளர்கிறதே பிள்ளை என ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் அதனால் தன் பொறுப்பாக வளர்வதாக தோன்றும். தன் அத்தனை கனவையும் நிறைவேற்றும் ராஜகுமாரன், கணவனின் இழந்த அன்பை ஈடுகட்ட வந்திருக்கும் தேவகுமாரன் என்றும் நினைப்பாள். கடைசி வரை அவன் முகம் பார்த்தபடியே வாழ்ந்து உயிரை விட்டால் போதும் என்று நெஞ்சு கசியும். வரப்போகிறாள் ஒருத்தி, அவனுக்கு எல்லாமாகவும் இருக்கக்கூடிய ஒருத்தி தான். ஆனால் ஏதோ ஒரு நெருடல், சங்கடம். என்ன இது? பள்ளி விட்டு கிளம்பினாள் கோமதி. பன்னீர் மரம் தாண்டும் போது எதிரில் அந்த இளம்பெண் வந்தாள். ஒரு நிமிடம் அம்மா, நான் வீணா, கொஞ்சம் பேசலாமா? தூக்கி வாரி போட்டது கோமதிக்கு. சாரிம்மா, சொல்லாம வந்துட்டேன் என்று முறுவலித்தவளை கவனித்து பார்த்தாள் கோமதி. எழிலான முகம், பளீர் விழிகள், மெல்லிய கண்மை இட்டதில் தெரியும் கூடுதல் ஒளி, அளவான நாசி, மெல்லிய தேகம், கண்ணியமான தோற்றம். வீணாவா என்றாள். ஆமாம் அம்மா, 5 நிமிஷம் ப்ளீஸ். தாராளமாக வாமா, உட்காரலாம். பெஞ்சில் உட்கார்ந்தபடி தீபக் உங்களை பற்றி உயர்வா பேசுவார். உங்கள் உழைப்பு, நிதானமான குணம், புத்திசாலித்தனம் எல்லாம் பெருமையாக சொல்வார். என் அம்மாவும் உங்களைப் போலத்தான். அப்பா என் 3 வயதிலேயே போய்விட்டார். என்னையும் அண்ணனையும் அம்மா தான் தையல் வேலை செய்து ஆளாக்கினாள். அண்ணன் பெரிய ஐடி கம்பெனியில நல்ல வேலையில இருக்கிறான். அப்படியா? ஆமாம், அண்ணனுக்கு கல்யாணமாகி ஒரு ஆண்டாகிறது. காதல் திருமணம்தான். ஆனால் அண்ணிக்கும் அம்மாவுக்கும் ஒத்து வரவில்லை. அம்மாவுக்கு அண்ணன் மேல் ரொம்ப ரொம்ப பாசம். அன்னிக்கு தான் தான் முதல் என்ற எண்ணம். அண்ணனை பங்கு போடுவது போல் நினைத்தாள். முழு அன்பும் தனக்குதான் உரிமை என்று பிடிவாதமாக நின்று சண்டைகள் போட்டு இப்போது அவர்கள் தனியாக போய்விட்டனர். அம்மா தினம் தினம் கண்ணீர் விடுகிறாள். தினம் பார்க்கிறேன், நிறைய பாடங்கள் கற்கிறேன். பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தையாக உச்சரிக்கும் அந்த இளம் பெண்ணை வியப்புடன் பார்த்தாள் கோமதி. தனியொரு தாயாக மகனை வளர்க்கும் அம்மாக்கள் மலை போல பாசத்தை வைத்து விடுகின்றனர். சைக்காலஜிக்கலாக அது நியாயம்தான். ஆனால் ஒவ்வொருவரும் தனி மனிதர் இல்லையா? மகனும் ஒரு தனித்தன்மையான ஆள். அவனுக்கென்று ஒரு உலகம், மனைவி என்பவளால் தான் புதியதாக உருவாகிறது. வாழ்வின் நோக்கம் தெளிவாகிறது. குழந்தை, வேலை, வீடு, பயணம் என்று அவன் புது உறவுகளுடன் வாழ ஆரம்பிக்கிறான். இதை புரிந்து கொள்ளவில்லை அம்மா. அந்நியம் உரிமை சண்டையாக நினைத்து விட்டாள். இருவருக்கும் தனித்தனியான ஸ்பேஸ் இருக்கிறது. இருவருக்கும் பிரத்யேக கடமைகள், உரிமைகள், பொறுப்புகள் இருக்கின்றன. அவரவர் இடத்தில் நின்று வேலைகளை செய்யும் போது எல்லாமே இனிமையாக மாறிவிடும். இதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். தீபக் மேல் நீங்கள் வைத்திருக்கும் அன்பு, நான் வைத்திருக்கும் காதல் இரண்டும் அவரை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தட்டும். நான் சொல்வது சரியா? தவறு இருந்தால் சொல்லுங்கள் அம்மா என்றாள். கண்ணை வீணா, இதைவிட அழகாக உறவுகள் பற்றி எப்படி சொல்ல முடியும்? இந்த நிமிடத்திலிருந்து மகள் போலத்தான் உன்னை நினைக்கிறேன் என்ற கோமதியின் கரங்கள் நீண்டு வீணாவை மெல்ல அணைத்து கொண்டன.